இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, prithvi முத்திரையும் அதை சார்ந்த உண்மைகளும், அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், prithvi முத்திரையில என்ன சார் வித்தியாசம்? இப்படி வச்சா இதுக்கு பேர் தானே prithvi முத்திரை. மோதிர விரலும் பெருவிரலும் தொட்டபடி இருந்தால் அதுக்கு பேர் prithvi mudra, அவ்வளவுதானே, இதுல என்ன வித்தியாசம் பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். இந்த முத்திரையை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கான்பிடென்ட் லெவல் கம்மியா இருக்கு, என்னால புத்தியோட செயல்பட முடியல, எனக்கு மண்பூதத்தினுடைய தன்மை ஆற்றல் ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கு தொப்புளுக்கு கீழே இருக்கிற பகுதிகள் கொஞ்சம் சரியா வேலை செய்யல, இல்ல மூல நோய் இருக்கு, மூல நோய் எரிச்சல் வலி இருக்கு அப்படின்னா இதுக்கு இந்த முத்திரையை செய்யலாம். சூரியனுடைய உதய நேரத்திற்கு இரண்டே கால் மணி நேரம் முன்னால வர்றது மண்பூத நேரம். சூரியனுடைய அஸ்தமன நேரத்திற்கு இரண்டே கால் மணி நேரம் முன்னால வர்றது மண்பூத நேரம். ரெண்டு நேரத்துக்குமே ரெண்டே கால் மணி நேரம் முன்னால இருக்கிறதுக்கு பேரு மண்பூத நேரம். இந்த நேரத்தில் prithvi mudra வச்சீங்க அப்படின்னா அதற்கான பலனை அது கொடுத்தே தீரும். அந்த நேரத்தில் prithvi முத்திரையா வைக்கிறீங்களா, மயூர முத்திரையா வைக்கிறீங்களா, தோஷ நிவாரணியா வைக்கிறீங்களா, இவ்வளவுதான் விஷயம். இந்த போஸ் மட்டும் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த போஸுக்கான பலனை பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் விடாது. குருவே சரணம். அன்பு உறவுகளுக்கு பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் bogar vaseegaran மீண்டும் உங்களுடன். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, prithvi முத்திரையும் அதை சார்ந்த உண்மைகளும், அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், prithvi முத்திரையில என்ன சார் வித்தியாசம்? இப்படி வச்சா இதுக்கு பேர் தானே prithvi முத்திரை. மோதிர விரலும் பெருவிரலும் தொட்டபடி இருந்தால் அதுக்கு பேர் prithvi mudra, அவ்வளவுதானே, இதுல என்ன வித்தியாசம் பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஆனா நம்ம சபை என்ன சொல்லுது, போகர் சித்தாந்த சபை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதுமே ஒரு முத்திரையை சரியாக வைக்க வேண்டும். அந்த முத்திரையை சரியா வச்சா தான் பிரபஞ்சம் புரிஞ்சுக்கும்னு நம்ம சொல்லுவோம். இப்ப பிரபஞ்சம் வந்து என்ன மாதிரி அப்படின்னா, நீங்க செய்யற முத்திரையில ஐயோ இவர் பாவம் தெரியாம தப்பா வச்சுட்டாரு, அதனால இதை வந்து நம்ம போய் அதை பெருசு பண்ண வேணாம், நம்ம பலனை கொடுத்துடலாம் அப்படின்னு நான் வேணா புரிஞ்சுக்குவேன். ஆனா பிரபஞ்சத்துக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. அது ஒரு வலிமையான முட்டாள் குழந்தை மாதிரி. அது என்ன பண்ணும்னா, நீங்க சரியா அந்த போஸ் வச்சீங்கன்னா தான் நீங்க சொல்ல வர விஷயம் இதுன்னு அதுக்கு புரிஞ்சுக்கும். ஏன்னா முத்திரை என்பது பிரபஞ்சத்தின் மொழி.
சரியாக பிரயோகிக்கும் பொழுது மட்டும்தான் பிரபஞ்சம் புரிஞ்சுக்கும். இல்லை அப்படின்னா ரிஜெக்டட் your application அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடும். என்ன சார் சொல்றீங்க, நான்லாம் முத்திரையை சரியா தானே வைக்கிறேன், பலன் கொடுக்கத்தானே செய்யுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதையே பலனாக நீங்க நினைச்சீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பர்ஃபெக்டா வச்சீங்கன்னா அதனுடைய பலன் ரொம்ப அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நாம பேச போறது prithvi முத்திரை. இப்படி வச்சா அதுக்கு பேரு prithvi முத்திரை அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். ஆனா இப்படி வச்சா அதுக்கு பேரு prithvi முத்திரை இல்லை அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, இப்படி வச்சா இதுக்கு பேரு மயூர முத்திரை. அதையே திருப்பி இப்படி இறக்கி வச்சீங்கன்னா தான் அதுக்கு பேரு prithvi முத்திரை. அதே இப்படி வச்சிருக்கிறத மறந்த வாக்குல இப்படி வச்சுட்டீங்கன்னா அது தோஷ நிவாரணின்னு மாறிடும். உண்மையத்தான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா எளிமையா உங்களுக்கு விளக்கம் சொல்றேன், இதுலயே டோட்டலா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்ப நீங்க என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கீங்க. ஆசீர்வாதம் வாங்க வந்தீங்கன்னா நல்லா இருங்கய்யா, என்னைக்கு எந்த கவலையும் இல்லாம நல்லா இருங்க அப்படின்னு இப்படி வச்சா மட்டும்தான் நீங்க இதை ஆசீர்வாதம்னு ஏத்துக்குவீங்க. என்னால இந்த கையை தூக்க முடியல, கையில அடிபட்டு இருக்குது, பட் கரெக்டா இந்த மாதிரி தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்க முடியலன்னு இப்படி நல்லா இருங்கன்னு சொன்னா அதை நீங்க ஆசீர்வாதமா உங்களால ஏத்துக்க முடியுமா? ஒரே கேள்விதான். அப்போ எது எங்க எப்படி இருக்க வேண்டும் என்ற ரகசியம் தெரிந்து செய்தால் மட்டும்தான் அது அதுவாக பொருள் எடுக்கப்படும் பிரபஞ்சத்தினால. அப்போ இப்போ இப்ப பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இதுக்கு பேர் prithvi முத்திரை. ரெண்டு விரல்கள் ஒன்றை ஒன்று ஒட்டியபடி இருக்கு, ஒரு விரல் தனியாக முன்னோக்கி நீட்டியபடி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா தொடை பகுதியில வைக்கணும். முன்னோக்கி நீட்டியபடி இப்படி வச்சாதான் அதுக்கு பேர் prithvi முத்திரைன்னு கணக்காகும். இந்த முத்திரை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கான்பிடன்ட் லெவல் கம்மியா இருக்கு, என்னால புத்தியோட செயல்பட முடியல, எனக்கு மண்பூதத்தினுடைய தன்மை ஆற்றல் ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கு தொப்புளுக்கு கீழே இருக்கிற பகுதிகள் கொஞ்சம் சரியா வேலை செய்யல, இல்ல மூல நோய் இருக்கு, மூல நோய் எரிச்சல் வலி இருக்கு அப்படின்னா இதுக்கு இந்த முத்திரையை செய்யலாம். கொஞ்சம் கான்பிடன்ட் அதிகமாகும், இம்யூனிட்டி அதிகமாகும், கொஞ்சம் அந்த மூல நோய் சம்பந்தப்பட்ட எரிச்சல் வலிகள் குணமாகும், தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மோஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் ரெடி. இது வந்து prithvi முத்திரைக்கு மட்டுமே உண்டான குணம். இதையே நான் இப்படி தூக்கி இந்த மாதிரி வச்சுட்டேன் அப்படின்னா இதுக்கு பேர் மயூரம் அப்படின்னு பேராயிரும். இந்த மாதிரி வச்சேன் அப்படின்னா என்னுடைய பிரார்த்தனைகளுக்கு நான் வலு கொடுக்கறதுக்காக பிரபஞ்சத்திட்ட பேசுறேன்னு அர்த்தமாயிரும். நான் வந்து பிரேயர் பண்றேன், இறைவா எனக்கு இது வேணும் அது வேணும், என் வாழ்க்கையில அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படின்னு பிரேயர் பண்றேன் அப்படின்னா முருகு, ஏன்னா மயூரம்னா முருகனுடைய வாகனம், முருகன்னா உலகம் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், முருகன்னா இந்த இடத்துக்கு பகுதிக்கு பேர் தான் முருகுன்னு பேரு. இந்த பகுதி ஆரோக்கியமா இருந்தா பிரார்த்தனைகள் நடக்குதுன்னு அர்த்தம். அப்ப நான் என்ன பண்றேன், இந்த மாதிரி வைக்கணும், இதுக்கு பேரு மயூரம்னு பேரு. எதுக்கு? என்னுடைய பிரார்த்தனைகள் விரைவாக நடக்க வேண்டும், நான் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை மட்டுமே பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்படி வச்சிருக்கிறத மாத்தி இப்படி வச்சிட்டீங்கன்னா மயூரம்னு மாறிடும்.
இதையே நான் என்ன பண்றேன், இப்படி முன்னாடி இப்படி வச்சுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, எதிர்மறையான விஷயங்களை என்னை நோக்கி அணுகாத வண்ணம் தடுக்கிறேன்னு அர்த்தமாயிரும். எதிர்மறையான என்னது? செய்வன, பில்லி, சூனியம், கண் திருஷ்டின்னு சொல்றீங்க இல்லையா? இது என்னை பார்த்து வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்படி வைக்கணும். அதையுமே பாருங்க, கரெக்டா தொண்டை குழிக்கு நேரம் இந்த மாதிரி இப்படியும் வைக்கக்கூடாது, இப்படியும் வைக்கக்கூடாது, இப்படி சரிவா இப்படி கிராஸா ஆகாயத்தை பார்க்க இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா எதிர்மறையான விஷயங்கள் எனக்கு வேண்டான்னு நான் பிரபஞ்சத்திட்ட சிக்னல் கொடுக்குறேன்னு அர்த்தமாயிரும். சோ அப்போ ஒரு முத்திரையை என்பது வைக்கிறதுக்கு முன்னாலே நமக்கு தெரியணும். இப்ப எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பலருக்கு ஒரு ஃபேஷன், முத்திரையை வச்சுக்கிட்டே வாக்கிங் போறது, முத்திரையை வச்சுக்கிட்டே எல்லா வேலையும் செய்யறது. அவங்க நினைக்கிறாங்க நான் சரியா தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா வைக்கிறதுனா ஒரு பாஸ்வேர்டு, ஒரு ஓடிபி ஒண்ணு வருது, அஞ்சு எண்கள் கொண்ட ஒரு ஓடிபி வருது. நாலை சரியா போட்டு அஞ்சாவதா இருக்கிற ஒன்னை தப்பா போட்டீங்கன்னா கூட அதை வந்து அந்த சிஸ்டம் வந்து அக்செப்ட் பண்ணாது. அதே மாதிரிதான் பிரபஞ்சமும். அது ஒரு டிஃபால்ட் ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட ஒரு வலிமையான முட்டாள் குழந்தை அது பிரபஞ்சங்கிறது. கரெக்டா வச்சீங்கன்னா அது அக்செப்டட்னு எடுத்துக்கும். இல்லையா அக்ஸ் நீங்க கரெக்டா வைக்கிற வரைக்கும் அது வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க முத்திரையை சரியா வச்சதா நினைச்சு தப்பா வச்சுக்கிட்டு இருப்பீங்க, பிரபஞ்சம் பலனே கொடுக்காது. நீங்க நினைப்பீங்க prithvi mudra சும்மாப்பா, நான்லாம் பல வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரிசல்ட்டே தெரியல அப்படின்னு வந்து முடிச்சிருவீங்க. சோ முத்திரையை எப்படி வைக்க வேண்டும் என்பது தெரிந்து வைத்தால் முத்திரைகள் பலன் கொடுக்காம போனதே இல்லை, ஒரே டேக்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அப்ப prithvi mudra எப்படிதான் சார் வைக்கிறது? prithvi முத்திரையை வைக்கிறதா இருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டிப்ஸை தேத்துக்குங்க. மண் பூத நேரத்தில் prithvi mudra வச்சீங்கன்னா பலன் கிடைக்கும். மண் பூத நேரம் எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய உதய நேரத்திற்கு இரண்டே கால் மணி நேரம் முன்னால வர்றது மண்பூத நேரம். சூரியனுடைய அஸ்தமன நேரத்திற்கு இரண்டே கால் மணி நேரம் முன்னால வர்றது மண்பூத நேரம். ரெண்டு நேரத்துக்குமே ரெண்டே கால் மணி நேரம் முன்னால இருக்கிறதுக்கு பேரு மண்பூத நேரம். இந்த நேரத்தில் prithvi mudra வச்சீங்க அப்படின்னா அதற்கான பலனை அது கொடுத்தே தீரும். அந்த நேரத்தில் prithvi முத்திரையா வைக்கிறீங்களா, மயூர முத்திரையா வைக்கிறீங்களா, தோஷ நிவாரணியா வைக்கிறீங்களா, இவ்வளவுதான் விஷயம். இந்த போஸ் மட்டும் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த போஸுக்கான பலனை பிரபஞ்சம் கொடுத்தே தேரும். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் விடாது. ஆனா முத்திரை எதுவுமே தெரியாம தப்பு தப்பா வச்சீங்க அப்படின்னா காலம் கடந்து போய்கிட்டே இருக்கும். ஆனா ரிசல்ட்டை மட்டும் உங்களால ஃபீல் பண்ணவே முடியாது. இன்னைக்கு நாம பேசினது ஒண்ணுல மூணு அப்படிங்கிற மாதிரி ஒரே முத்திரை மூன்று விதமாக வைக்கக்கூடிய அந்த டெக்னிக். இப்ப இதே prithvi முத்திரையே இடம் மாத்தி நான் காதுல வைக்கிறேன்னு இப்படி வச்சுக்கணும்.
இது கூர்மன் என்ற வாயுவை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய டெக்னிக்கை வேலை பார்க்கும். கூர்மன் யார் சார்? கூர்மையாக உன்னுடைய கண் பார்வையை வந்து தீட்சண்யம் பெருகியதாக மாற்றக்கூடிய ஒரு வாயு. கூர்மன் யாரு சார்? ஒருத்தரை பார்த்த உடனே இவன் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாயு. கூர்மன் யாரு சார்? ஒரு ஒரு விஷயத்தை நாளைக்கு நடக்க போகுதுன்னா முன்னாலே கணிக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாயு, தச வாயுக்களில் ஒன்று. இதை தூக்கி காதுகளில் இப்படி அடைச்சி வைக்கிறேன் அப்படின்னா, கண்கள் மூடியபடி மூச்சு பயிற்சி செய்யறேன் அப்படின்னா, நமக்கு வந்து அலர்ட்னஸ், விழிப்புணர்வு தன்மை ரொம்ப அதிகமாகும். முத்திரை ஒண்ணு, வைக்கக்கூடிய இடமும் அமைக்கும் விதமும் வேறு, அதன் குணமா பலனும் மாறுபடுது. அப்போ முத்திரையை சரியாக வைக்கும் விதமறிந்து வச்சீங்க அப்படின்னா பலன் கிடைச்சே தீரும். அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சே தீரும். எத்தனை நாள்ல? ஒரே நாள்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க. குருவே சரணம்.